என் பிள்ளைங்க இல்லாத எனக்கு கவலை.
Mariachi, echo mariachi, kisale kambale tripale plipale lo. Kissa, kissa kamale, kissa tripale. Moja kamale, moja tripale. மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ. சவதீகா சவதீகா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா சவதீகா சவதீகா எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கமலல பாஹை கிசா கமலல பாஹை கிசா கம்பா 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 கம்பா. ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே கிரிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாலும் தொடக்கந்தானே. மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
இருங்கள் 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 இருங்கள்.
அம்மா ஏ கனகமல்லி கும்மா ஏ வாச்சமல்லி ஏய் ஏ ஏய் என் கனிமா கனிமா ஆசை பட வச்சான் ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள போலாம் இரு மச்சான் ஆட வர வச்சானே. ஏ உன்னத்தான் ஏய் மயிலாட்டம் இருக்கா மலர்கூடை மாமனுக்கா. ஏய் பாரா பூவாரா கைசீரா என் வீரா ஏ நெத்தியில நெல்லா வட்டம் வச்சவனோ சுறா வட்டம் ஒட்டு மொத்த தென் மாவட்டம் ஓசை கட்டி வந்து நிக்கட்டும். ஏ பங்கு ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங் தான் நம்மோட. ஹே ஹே ஏ ட்ரம்பெட் போடுறா. உம்மா எம்மா.
பனாரஸ் பட்டு கட்டி மல்லிப்பூ கொண்ட வச்சு சிங்கப்பூர் சீமாட்டிய மனச கெடுத்தா. அவ முந்தான பூவ கண்டு என் உயிர் புட்டுக்குச்சு. சிந்தாம சதராம என் கதைய முடிச்சா. மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா. பனாரஸ் பட்டு கட்டி மல்லிப்பூ கொண்ட வச்சு சிங்கப்பூர் சீமாட்டிய மனச கெடுத்தா. உன் மூச்சு வாசனையில் ரோஜாக்கள் டவுன் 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 டவுன். உன்னுடைய பேச்சினிலே ரிங்டோன்கள் டவுன் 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 டவுன். உன் விழியின் போதையிலே மதுவெல்லாம் டவுன் டவுன் டவுன்.
மயிலே உன் மாறாப்பில் மல்கோவா down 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 down. மேரே பியா பிரியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா பிரியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா, மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா. பனாரஸ் பட்டு கட்டி கட்டி மல்லிப்பூ கொண்ட வச்சு கொண்ட வச்சு சிங்கப்பூர் சீமாட்டிய மனச கெடுத்தா.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்ட எண்ணும் இறங்கி வானே, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ஏ ரா ரா ராமையா, நீ ராங்கா வாடா சேதாரம் தான். ஏ ரா ரா ராகம்மா, அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
திருச்சி வந்தல்லே திரிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே சேட்டை செய்ய வன்னல்லே, பேட்ட துள்ளான் மன்னல்லே வேட்டையனல்லே.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஓராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அதில் அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நிறவெட்டு மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ரா ரா ராமையா, நீ ராங்கா வாடா சேதாரம் தான். ரா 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 ராகம்மா, அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
திரிக்க விட்டான் மன்னல்லே,
உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வன்னல்லே,
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
Production by D J
Gemini Gemini நெத்தி கொதிக்குது Gemini Gemini நெஞ்சு காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி கவனி.
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிற, உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வர. இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஏ இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
மிருநாளினி.
சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள் என்று சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
ஐம்பத்தெட்டு.
ஐம்பத்தி எட்டு. இந்த ஐம்பத்தெட்டாவது பிறந்த நாளுக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க? யாரா இருக்கலாம்?
மகள்
மகள். மகளோட பேர்?
லவனியா. மரு இங்கேதான் நிரோசன் மருமகன்.
எங்கே இருக்கா? இங்கே தான் இருக்கா. ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
என்ற மூத்த மகன்
மூத்த மகன். மூத்த மகன் பேர்?
கண்ணா உஸ்பெகிஸ்தான்.
எங்கே இருக்கார்? ஓகே, வேற எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு?
நாலு.
நாலு பேர் இருக்காங்க. ஓகே, நாலு பேர் பேரும்?
சசிவன், பிருந்தன், லவனியா, கோசியன்.
ஓகே ஓகே, சரி. ஓகே, பிள்ளைகளை தவிர்த்து வேறு யாரும் அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
சஞ்சியா
யார் அது?
மருமோள்.
மருமகள். ஓகே, வேற?
தெரியல. ஒருவேளை அனுப்பினவங்க இதுக்குள்ளேயும் இருக்கலாம், தெரியல.
இல்லை.
சரி, உங்களுக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போம், லாஸ்ட்ல யாருன்னு சொல்லியும் பார்த்துருவோம். சரியா? ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்கு, மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
Thank you.
ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, என்ன வந்திருக்கலாம்?
கண்டோஸ்
கெண்டோஸ் வந்திருக்கா?
அப்படி போலான் இருக்கு.
அப்படித்தான் இருக்கு. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். Chocolate வந்திருக்குது. இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். ஓகே, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலாக கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, என்ன வந்திருக்கலாம்?
பாப்பா பாருங்க.
பேரமா இருக்கு. என்ன என்ன வந்திருக்கும்?
போச்
Watch வந்திருக்கா? பேரமா இருக்கு. சரி, வேற என்ன வந்திருக்கலாம்? தெரியல. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக சாம்சங் ஏ சிக்ஸ் Phone வந்திருக்குது. ஓகே, இன்னும் கிஃப்ட் இருக்கு. ஓகே, உங்களுக்காக Phone வந்திருக்குது. இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. யாரா இருக்கலாம்?
சசிவன் மூத்தமான்
சசீபன். எதை வச்சு கொண்டு சொல்றீங்க அவரா இருக்கும்?
அவர் செய்வார். மற்றது கோசியனும் செய்வார். கடைசி மகன்
கடைசி மகனும் முதல் மகனும் செஞ்சிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு, என்ன வந்திருக்கு?
சரி,
செருப்பு வந்திருக்கா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
இது மகள்
மகள். சரி, உங்களுக்காக சண்டில் வந்திருக்குது. ஓகே, உங்களுக்காக இன்னும் இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். இது என்னவா இருக்கும்?
போச்
Watch. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, எல்லாமே சரியா சொல்றீங்க. இப்போ யார் அனுப்பியிருக்காங்க நீங்க தான் சரியா சொல்லணும்.
மரும இவ்வளவு சந்தியாவதி
சந்தியாவோ தெரியல. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம். ஓகே, இது என்னவா இருக்கும்?
தெரியல.
என்னவா இருக்கலாம்?
சாரி.
சாரி வந்திருக்கா? இல்லை, வேற? சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். சரி, உங்களுக்காக ஹேண்ட்பேக் வந்திருக்குது, cake வந்திருக்குது, Phone வந்திருக்கு, சாண்டில், Watch, சாக்லேட்னு சொல்லி இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அதை பார்க்க முதல் நீங்கள் இவ்வளோ பேர் என்ன பேர் சொன்னீங்க தானே, அதுலேருந்து ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்காங்க, யாராக இருக்கும்?
கண்ணா சசிவ மூத்தம்மா.
சசிபன் மூத்த மகன், அவராக இருக்கலாம். மற்றாக்கள் அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
இல்லை.
அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் அப்படியே பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். சரி, இது என்னவா இருக்கும்?
சாரி.
சாரியாக இருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி சாரி வந்திருக்கு, ரெண்டு சாரி வந்திருக்கு, அழகான சாரி. ஓகே, அதையும் அப்படியே வைப்போம். ஓகே, உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட்டும் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருவோமா? சரி, உங்களோட பர்த்டேக்காக இவ்வளோ கிஃப்ட்டும் யார் அனுப்பியிருக்காங்கண்டா உங்களோட மூத்த மகன் சசிபன் அவர் தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கார். என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவருக்கு?
என் பிள்ளைங்க இல்லாத எனக்கு கவலை.
சரி, அவர் இல்லாட்டியும் அவர் சார்பா இவ்வளோ அனுப்பியிருக்கார். சரியா, அவர் இல்லாத குறைய நீக்கிறதுக்காக இவ்வளோ அனுப்பியிருக்கார். ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, ஓகே, உங்களோட மகன் சார்பாகவும் மருமகள் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you.